சரண்யா, பசங்களோட வெளியில் போகிறேன், ஒரு இரநூறுவா எடுத்து கொடு.
என்னப்பா? ம், இரநூறுவாவா? இரநூறுவா இல்லை, ஐநூறுரூவா தான் இருக்கு. சேஞ்ச் மாதிரி கொண்டு வாங்க.
சரி, சேஞ்ச் மாற்றிட்டு கொண்டு வரேன். சரண்யா,
மறுபடியும் என்ன?
இந்த அத்தை வந்திருக்காங்கல்ல, கறி எடுக்கணும்ல, காசு எடுத்து கொடு.
ஓ ஆமாம்ல, அதுக்கு வேற காசு வேணுமோ? ம் இந்தாங்க, பார்த்து நல்ல கறியாக வாங்கிட்டு வாங்க.
ம் சரி. இந்த தண்ணி போடுறவங்க வந்திருக்காங்க, அவங்களுக்கு காசு கொடுக்கணும், காசு கொடு.
ம் இந்த வாரம் எடுங்க.
சீக்கிரமாக காசு கொடு, வெயிட் பண்ணியிருக்காங்க.
எடுக்கணும்ல.
எடுத்து கொடுக்குறதுக்கு எவ்வளோ நேரமா?
ம்
இப்படி விட்டா சரியா வராது. காசை எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருப்பா, ஏதாவது கேட்கணும் நம்ம.
சரண்யா,
இன்னும் என்ன?
மல்லிகை ஜாமான் எழுதி கொடுத்துருக்கல, வாங்குறது காசு எடுத்து கொடு.
ம் இதுக்குமா?
எடுத்து கொடு.
ம்.
சரி,
ஏய் வாடிங்க, உன் காசை எடுத்து செலவுக்கு எடுத்து கொடுக்குற?
என்னம்மா? ம்
ஆ, அவர் தான் சம்பாதிக்கிறாரு, அவர் காசை எடுத்து செலவு பண்ண சொல்லு.
என்னம்மா இப்படிலாம் பேசுறீங்க? அவர் எனக்கா எவ்வளவு செலவு பண்றாருன்னு உங்களுக்கு தெரியுமா? எவ்வளவு சேவிங்ஸ் பண்றாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்ப என் காசு எடுத்து கொடுத்தா என்ன குறைஞ்சு போச்சு? என் காசு தானே, உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா?
இருக்கட்டும், அவர் காசை எடுத்து செலவு பண்ண சொல்லு. ம்,
ம்.
இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு?
ஒன்றும் இல்லையே.
என் பர்ஸ்ல இருந்து எனக்கு காசு எடுத்து தர்றதுக்கு இவ்வளவு பேச்சு வாங்க வேண்டியது இருக்கு. நானு
என்ன பாப்பல உங்க காசா? இவ்வளவு நேரம் உங்க காசுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா?
வாழ்க்கையில இதெல்லாம் சாதாரணமாப்பா.
குடும்பத்துக்கு ஒரு ஆள் இப்படி வந்துருங்க, விலகுங்க, வழிய விடுங்க, என் வேலையை பார்க்க. ஹாய் மக்களே, நான் சம்பாரிச்சா என்ன,
நான் சம்பாதிச்சா இல்ல,
அது எங்களோட காசாக இருக்கிற வரையும் என்றைக்குமே எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இருக்காது. அது எப்போ என்னோட காசாகுதோ இல்லை அவங்களோட காசாகுதோ அப்பயே பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிரும்.
அன்னையில இருந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிரும்.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Stay tuned, bye.
பாய்.